இந்த பண்பாடு என்பது உண்மையிலே நாங்கள் இன்றைக்கு அதிகமாக பேசிக் கொண்டிருக்கின்ற தமிழ் தேசியம் சார்ந்துமே எங்களிடம் இருக்கிறது. தமிழ் தேசியத்தை நாங்கள் இன்றைக்கு வெறும் அரசியலாக குறுக்கிக் கொண்டிருக்கிறோம். கட்சிகளின் பெயர்களில் மாத்திரமே நாங்கள் தமிழ் தேசியத்தை பேசுபவர்களாக மாறியிருக்கிறோம். ஆனால் தமிழ் தேசியம் என்பது ஒரு பண்பாடு, தமிழ் தேசியம் என்பது ஒரு வாழ்வியல். அந்த வாழ்வியலின் ஒரு பங்காகத்தான் அரசியல் இருக்க முடியுமே ஒழிய அரசியலே தமிழ் தேசியமாக இருந்துவிட முடியாது. ஆகவே இது மக்களிடம் இருந்து எழுந்து வர வேண்டிய அந்த எண்ணக்கருவாக, அந்த சிந்தனையாகத்தான் தமிழ் தேசியம் கட்டமைக்கப்பட வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இதை நாங்கள் ஒரு அரசியல் கோஷமாக அல்லது அரசியல் விடயமாக நாங்கள் குறுக்கிக் கொண்டிருக்கிறோம் என்பது மிகுந்த மனவேதனைக்குரியது. இந்த தமிழ் தேசியம் என்பதை கட்டமைக்கும் போது அங்கு அடிப்படையாக அமைவது மொழியும் பண்பாடு. இந்த மொழி, பண்பாடு, தாயகம், நாங்கள் வாழக்கூடிய இந்த பகுதிகள், எங்களுக்கான ஆட்சி அதிகாரம் எல்லாமே இணைந்துதான் இந்த தமிழ் தேசியத்தை கட்டமைக்கின்றன. இதை விடுத்து வெறுமனே தேர்தல் கால அரசியலுக்குள்ளே நாங்கள் மாட்டுப்படுகின்ற போதுதான் எங்களுடைய தமிழ் தேசியம் பற்றிய சிந்தனை வெளிப்பாடுகள் குறுகி போகின்றன. ஆகவே இந்த இடயத்திலே நாங்கள் அதை பற்றியும் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம்.